வணக்கம். நல்லா இருக்கீங்களா? எப்படி இருக்கீங்க? நான் நல்லா தான் இருக்கோம். நம்ம ஒரு மாதம் ஸ்டேட்டஸ் வச்சல, அதான் நான் மறுநாள் வச்சிடல. ஒரு மாதம் ஆச்சு, 2 மாதம் இருக்கும். ஏன் சந்தோஷமாக போயிட்டுருக்கு. இப்போ தான் நிம்மதியாக இருக்கிறேன். ஏன் ஸ்டேட்டஸே வச்சல, நம்ம நிம்மதியாக இருக்கலாம், சந்தோஷமாக தான் போயிட்டுருக்கேன். எந்த பிரச்சனையும் இல்லை, எந்த குறையுமே இல்லை, நல்லா தான் இருக்குது. ஆண்டவன் தான் தெரியும். நம்ம சந்தோஷம் நிம்மதியாக இருப்பேன். எந்த பிரச்சனையும் இல்லை, எந்த குறையுமே இல்லை. ஆனால் நிம்மதியாக இருக்கிறேன். நான் வேலைக்கு போகிறேன், இருக்கிறேன், இதாக இருக்கிறேன். யாரும் பேச நானும் யாரும் பேச மாட்டேன். அந்த பழக்கமே இல்லை. இதுதான் இருக்கும். சந்தோஷமாக வாழ்ந்தால் போதும், ஒருத்தாலும் போதும். நம்ம ஆண்டவனுக்கு தெரியும். அவரை கையை அடக்கமாக தெரியும் சொல்ல முடியாது. எப்படி கையை அடக்கம் அதெல்லாம் சொல்ல முடியாது. இதெல்லாம் தெரிய முடியும், இருந்தால் சொல்ல முடியும். நன்றி, வணக்கம். வணக்கம்.